ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து வயநாடு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து மழை காரணமாக வந்து அது கேன்சல் ஆகிடுச்சு. சரி ஓகே, எங்கே போ எங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேரளாவுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஆக்சுவலாக என் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக தான் என்னை கூட்டிகிட்டு போனார். கேரளாவுக்கு தான் சொன்னார். ஆனால் வந்து எந்த இடம் எதுவுமே எனக்கு தெரியாது. கிளம்புன்னு சொன்னார். நானும் கிளம்பிட்டேன். நான் ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் பேக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பேக் பண்ணி முடிச்சோடனே கொஞ்சம் டைம் இருந்துச்சு. சரி நம்ம ஏன் டின்னர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். புளி சாதம் தான் கட்டிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருந்துச்சு. சரி நம்ம ஏன் வந்து அங்கே கிடைக்குமோ கிடைக்காதோ, நல்லா இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து புளி சாதம் வந்து வீட்டிலே கட்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு பார்சலாக கட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறமா வந்து நாங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். சரி ரீச் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயின் நிற்கிற இடத்துக்கு போயிட்டோம். சரி கொஞ்சம் டைம் இருந்துச்சு, நம்ம இங்கேயே சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணி தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். புளி சாதம் கட்டிட்டு வந்த புளி சாதத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அங்கேயே வந்து ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேர் என் பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு நான் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நம்மளே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் எத்தனை பேருக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக வந்து எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். எங்கே தான் கூட்டிகிட்டு போக போகிறாரு எனக்கு தெரியலை. ஆனால் அவரும் கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. சரி சொல்லிவிட்டு நானும் சரி எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல பிளேஸ்க்கு தான் கூட்டிகிட்டு போவார், எப்பயுமே எங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் வச்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். சரி சொல்லிவிட்டு நாங்கள் லன்ச் எல்லாம் அன்றைக்கி வந்து நாங்கள் டின்னர் சாப்பிட்டுட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு புளி சாதம். என் பொண்ணு வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தா. நான் வந்து மத்தியானம் வந்து கருவாடு தொக்கு வேறு வச்சுருந்தேன். சரி அந்த கருவாடு தொக்கு வந்து என் பொண்ணு சாப்பிட மாட்டா கருவாடு, ஆனால் தொக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டா. நானும் என் ஹஸ்பண்டும் என் பிருத்திவி என் பையனும் வந்து கருவாடு தொக்கு வந்து சாப்பிட்டோம். அப்புறம் சரி அவர் வந்து சிப்ஸு வாங்கிட்டு வந்திருந்தாரு. சரி இதையும் கொஞ்சம் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாரு. ட்ரெயின் வந்துருச்சு, எல்லாருமே ஏறிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் தேர்ட்டி. சரி சொல்லிவிட்டு அவர் தண்ணி இதெல்லாம் வாட்டர் பாட்டிலு அதுக்கப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தார் ஸ்நாக்ஸுக்கு பசங்க. ஏன்னா நாங்கள் காலையில் போய் சேர்கிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு தேவையான அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ஏறிட்டோம். அதுக்கப்புறம் என் பொண்ணு எப்போ எப்பயுமே போல் ஃபன் பண்ணுவாள். மேலே ஏறி நான் பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருப்பா. அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா மேலே ஏறிட்டு.
அதுக்கப்புறம் இந்த காற்று மேலே காற்று கீழே சாங் வந்து நாங்கள் பண்ணலாம், ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் தூங்கிட்டோம். தூங்கிட்டு நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சி காலைல எழுந்திரிச்சி செவன் தேர்ட்டி ஆகிடுச்சி. சரி என்ன பண்ணுறது, இன்னும் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார் நம்ம போய் சேர எப்படியும் லெவன் ஓ கிளாக் ஆகும்னு சொன்னதுனால இன்னொரு பார்சல் வந்து இருந்துச்சு. நாங்கள் ஒரு பார்சல் மட்டும் நாங்கள் நாலு பேர் நைட்டு சாப்பிட்டோம். இன்னொரு பார்சல் அப்படியே இருந்துச்சு. அது காலையில் பிரித்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு புளி சாதம், நிஜமாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. சரி இவங்க மூணு பேர் சாப்பிட்டுக்கிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிடல, என் பையனும் என் பொண்ணும் மட்டும் புளி சாதம் சாப்பிட்டாங்க. நான் வந்து ட்ரெயினில் வந்து பழ பஜ்ஜி வந்து வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன தடவை கன்னியாகுமரி போகும்போது சுட சுட எனக்கு வந்து பழ பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டும் நானும் அந்த ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். பழ பஜ்ஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது சாப்பிட்டுக்கிட்டோம். எப்படி இருந்தாலும் லெவன் ஓ கிளாக் போய் வந்து இறங்கிடுவோம்ல, அதுக்கப்புறமா அங்கே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சமோசா வந்துருந்தது, அதையும் நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாதாம் பால் சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதை வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் அது ஒரே மெடிசன் வாசனையாக இருந்துச்சு.
சரி அதை குடிக்க வேண்டான்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே வச்சுட்டேன்.
வந்து பால் மாதிரியே இல்லை, அது வந்து ஏதோ ஒரு கெமிக்கல் மா கெமிக்கல் ஸ்மெல் தான் வந்தது. பாதாம் ஸ்மெல்லும் வரல, பால் ஸ்மெல்லும் வரல. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் அவருக்கும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆப்பமும் எக்கு கிரேவி மாதிரியே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என் பையன் வந்து சரிம்மா கொடுங்க அந்த பால் நான் குடிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் குடிச்சு பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் அவனுமே சொன்னான், இது நல்லா இல்லைம்மா, ஒரே மெடிசன் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்பயுமே நைட்டு வந்து ஏறினோம்னா காலையில் இறங்கிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சி, இன்னும் நாங்கள் இறங்கவே இல்லை. பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி அவர் வந்து சரி இதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு இது லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆப்பமும் முட்டை தொக்கும் வாங்கிக்கிட்டார். ஆக்சுவலாக வந்து அது நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் நம்ம செய்கிற குழம்பு மாதிரி இல்லை, ரொம்ப எல் எல்லாமே மசாலா கலந்த கலவையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொச்சினை வந்து வந்துட்டோம், கேரளா கிட்ட கேரளா வந்துட்டோம். அப்படியே அந்த இடத்தெல்லாம் பிளேஸ்லாம் இப்போ ரொம்ப பார்த்தோம். அதான் எங்கே பார்த்தாலும் தென்னை மரம், தண்ணி, இந்த மாதிரியான பிளேசஸ், ரொம்ப சில்லுன்னு வேறு இருந்துச்சு கிளைமேட்டு. கேரளா சொல்லவே வேணாம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்புறம் வந்து நாங்கள் இதில் ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். கொச்சின் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆலப்புழாவில் இறங்கிட்டு சரி ரயில் ஆலப்புழா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். சரி அவர் அங்கேருந்து வந்து நம்ம ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி சொல்லிட்டு அவர் ஏற்கனவே பார்த்துருப்பார் போல், எங்கே எப்படி போகிறது அந்த லொக்கேஷன்லாம் பார்த்துருக்காரு. ஸோ அது போல் வந்து அவர் கூட்டிகிட்டு போனார் எங்களை.
எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாரு. நீங்கள் வெ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் ஆட்டோ கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னார். அப்புறம் வந்து ஒரு ஆட்டோ பேசிட்டு அந்த போகிற இடத்துக்கு நாங்கள் ஆக்சுவலாக வந்து அப்பையும் என்கிட்ட சொல்லவே இல்லை, எங்கே போகிறோன்றத சொல்லவே இல்லை. சரி எங்கேயாச்சும் ரூம் தான் பார்த்துருப்பார் போல், ஹோட்டல் தான் பார்த்துருப்பார் போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஏறினேன். ஹோட்டல் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கேருந்து கேரளா தான் சுற்றி பார்க்க போகிறோம், அங்கே ஏதாச்சும் பிளேசஸ்ஸு முக்கியமான பிளேசஸ் இருக்கும், அதே தான் சுற்றி காட்ட போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் நான் வந்து ஏறி அப்புறம் ஆட்டோவில் ஏறி நாங்கள் போனோம். ஆட்டோவுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. போகிற வழி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப எப்படி சொல்கிறது, எப்போ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருந்தது. கிளைமேட்டு சில்லுன்னு இருந்தது. அந்த ஒரு ஹீட்னஸே தெரியல. நம்ம ஊரில் நம்ம நம்ம வீட்டிலே எவ்வளோ ஹீட், வீட்டு உள்ளே எவ்வளோ ஹீட்டாக இருக்குது, அந்த மாதிரி வந்து ஹீட்னஸ் எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஏரி மாதிரி இருந்துச்சு. அந்த ஏரியில் ஃபுல்லாகவே வந்து போட் ரைடிங் மாதிரி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு ஹவர் கணக்கில் போயிட்டு வர மாதிரி, ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு போயிட்டு வர மாதிரி வந்து போட்டிங்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அங்கேயுமே நாங்கள் போகிறப்போ வந்து எங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வரீங்களா போட்டிங் ரைடு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி இவர் வந்து இல்லை போகலாம், நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டார். அது ஒரு பார்க்கறதுக்கு நம்ம வந்து சாதாரணமாக பீச்சிலலாம் போனோன்னா சாதாரணமாக போட்டிங் தான் ஒரு ஒரு five minutes ten minutes boating போவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரே போட் போட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோ வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு பக்கத்தில் நான் பார்க்கும் போது தான் என்னடா இது தண்ணியில் வந்து ஏ அதாவது ஒரு லேக் மாதிரி இருந்துச்சு. அந்த லேக்கில் வந்து போட்டு போட் ஹவுஸ் மாதிரி தெரிஞ்சுது. ஓகே போட் ஹவுஸு பார்க்கவே அழகாக இருக்கே அப்படி சொல்லிட்டு நான் என்ன நினச்சிருந்தேன்னா ஒன் ஹவருக்கு சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க எங்களை அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் நான் அந்த இது போட் how boat boat ஹவுஸ்லாம் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். நீங்கள் நினைக்காதீங்க என்னடா இவங்க ரொம்ப இதுவாக பிரம் இல்லை நான் பிரம்மாண்டமாக காட்டுறேனேன்ட்டு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன். இப்படி ஏன்னா கண்ணால் வந்து இப்போ தான் நான் போட் ஹவுஸே பார்க்குறேன், நேரில் வந்து பார்த்துட்ருக்கேன் போட் ஹவுஸு. அதனால் அதை அப்படியே வீடியோவாகவே கேப்சர் பண்ணேன். ஒரு போட்டில் எப்படி சாதாரணமாக நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ ரூம்ஸு அதை ஸ்டே பண்ணுற மாதிரி இது சாப்பிட்றது எல்லாமே அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது.
கடைசியில் பார்த்தா அவர் இங்கே தான் நம்ம போகணும், போட் ஹவுஸ்க்கு தான் போகணுன்னு சொன்னார். நான் சொன்னேன் இங்கேயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ தான் எனக்கு தெரியுமே நம்ம ஒரு போட் ஹவுஸில் தான் இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப வந்து எனக்கு அப்படியே வியப்பாக இருந்தது. சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போயிட்டார். என் பர்த்டே இன்னும் டூ டேஸில் வரப்போ தான் நான் என்னை சர்ப்ரைஸாக கூப்பிட்டு போனார், வாங்க போகலான்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய போட் ஹவுஸ் அது. ஆக்சுவலாக வந்து ஒரு நாலு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி ஆன போட் ஹவுஸு. மேலே வந்து ஃபுல்லாக டைனிங் ஹால் தான், full A C with dining hall. இப்போ நான் காட்டுற போட் ஹவுஸில் தான் நம்ம போக போகிறோம். இங்கேருந்து அது கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கிளம்புவோம். ரொம்ப பெரிய போட் ஹவுஸ் நாங்கள் போனது. எங்கள் முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு போட் ஹவுஸில் போக போகிறோன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்துச்சு. அவங்க வந்து அந்த நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோன்றதுனால அங்கே இருக்க ஷிப் அந்த போட்டில் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி, சமைக்கிறதுக்கு தண்ணி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு போட்லேருந்து இன்னொரு போட்டுக்கு வந்து நம்ம போகணும். அது ஒரு போட்லேருந்து இன்னொரு போட்டுக்கு போகிறதுக்கு வந்து அவங்க அந்த இது மாதிரி வச்சுருந்தாங்க, அந்த மரப்பலகை மாதிரி வச்சுருந்தாங்க. அது மேலே ஏறி தான் அந்த இன்னும் அந்த போட்டுக்கு வந்து நம்ம க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட போட் ஹவுஸ்க்கு வந்து போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து டைனிங் டேபிள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து போட் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க போல். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு பின்னாடி இன்னொரு ஃபேமிலி வரதா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து போட்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குளிச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகி ரெடி ஆகி ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எங்களோட ரூம் எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ரூம் வந்து நெ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம நார்மலாக எப்படி வந்து ஸ்டே பண்ணுவோம், ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணுவோமோ அதே போல் டூரிஸ்ட் பிளேஸில் ஸ்டே பண்ணுவோமோ அதே போல் தான் இருந்துச்சு. ரூமில் ஏசி ஃபெசிலிட்டிஸு, ஒரு விண்டோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெட்ரூமு, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பெட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து toilet bathroom, western toilet, bathroom வந்து அட்டாச்சு. அதுக்கப்புறமா அவர் சொல்லிட்டு போயிட்டார், நீங்கள் வந்து கிளம்பி ரெடியாகுங்க, நம்ம வந்து போட் போகிறதுலேருந்து ஃபஸ்ட்டில் அதாவது கிளம்புறதுலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். ரூம்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப க்ளீனாக நீட்டாக வச்சுருந்தாங்க.
ஆக்சுவலாக இந்த போட் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு ஹெட்டுக்கு வந்து டென் தௌசண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பர் ஹெட்டுக்கு வந்து டென் தௌசண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மூணு வேளை நமக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸ்நாக்ஸு முதல் கொண்டு டீ, காஃபி, நம்ம என்ன கேட்குறோமோ நம்மக்கிட்ட வந்து கேட்டுட்டு அவங்களே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோ எடு, நான் வந்து வ போட்டு ஓட்டுற மாதிரி ஃபோட்டோ எடு, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அது நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அங்கேயே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். போட்டு அந்த இது போடுறது, எல்லாரும் வந்து ஓட்டுற மாதிரி வந்து ஃபோட்டோ கொடுத்துட்டு போஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து போட்லேயே வந்து ஒரு வண்டி வந்து ட்ரக்கு வந்து இறங்குற மாதிரி இறங்கணும் இறங்குறதுக்காக அங்கே வந்து ட்ரக்கு வந்து வந்திருந்தது. ஒரு போட்டில், அதுவும் ஒரு போட்டில் வந்து வந்திருந்தது. ஆக்சுவலாக வந்து அது வந்து வண்டி, காரு, ட்ரக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெஹிக்கல்ஸ்லாம் வந்து இறக்கறதுக்காக அந்த போட்டு இருக்குது போல். அதனால் அது வந்து லேண்ட் பண்ணுறதுக்காக அது கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். பாய்.